ஞானம், குறிக்கோளின்மை, சுபபோக வாழ்வு ஆகியவைகளை சுக்கிரன் தருகிறார். தெளிவு மீன ராசிக்கு சிந்தனை. தொடர்ந்து நம்ம பன்னெண்டு. அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். கண் விழித்து உபவாசம் இருந்து சிவபூஜை செய்து நம்ம சிவ அருளை பெற்றுக்கொள்வோம். இன்று மிக முக்கியமான புனித நாள் சிவராத்திரி. தொடர்ந்து நம்ம ஜாதக பஞ்சாங்கத்தை பார்ப்போம். இன்றைய தேதி பதினைந்தாம் தேதி ரெண்டாம் மாதம் இருபது இருபத்தி ஆறு ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் மாதம் மாசி. இன்றைய சூரிய உதயம் ஏழு முப்பதுக்கு, சூரியஸ்தமனம் ஏழு இருபத்தி மூன்றுக்கு. இன்றைய இன்றைய திதி தேய்பிறை திரியோதசி. தேய்பிறை திரியோதசி இன்று இரவு ஏழு முப்பத்தி ஐந்துக்கு முடிவடைந்து சதுர்த்தசி ஆரம்பமாகும். இன்றைய நட்சத்திரம் உத்திராடம். உத்திராட நட்சத்திரம் இன்று இரவு பத்து பதினெட்டுக்கு முடிவடைந்து திருவோணம் ஆரம்பமாகும். இன்றைய யோகம் அமிர்த யோகம். நல்ல நேரம் காலை எட்டு இருபத்தி ஒன்பதிலிருந்து பதினொன்று இருபத்தி ஏழு வரை. அதன் பிறகு மத்தியான வேளையில் மூன்று இருபத்தி ஐந்திலிருந்து நான்கு இருபத்தி ஐந்து வரை. ராகுகால நேரம் மாலை ஐந்து ஐம்பத்தி நான்கிலிருந்து ஏழு இருபத்தி மூன்று வரை. யமகண்ட நேரம் மதியம் ஒன்று இருபத்தி ஆறிலிருந்து இரண்டு ஐம்பத்தி ஐந்து வரை. கூலிகன் மாலை நான்கு இருபத்தி ஐந்திலிருந்து ஐந்து ஐம்பத்தி நான்கு வரை. சந்திராஸ்தம ராசி. இன்று ரிஷபராசி அன்பர்களுக்கு சந்திராஸ்தமம் அதிகாலையிலே மூன்று பன்னிரெண்டுக்கு முடிவடைந்து அதே வேளையில் மிதுன ராசி அன்பர்களுக்கு சந்திராஸ்தமம் ஆரம்பமாகும். இன்றைய ராசி பலன் பார்ப்போம். மேஷ ராசிக்கு நற்றியல், ரிஷப ராசிக்கு வெற்றி, மிதுன ராசிக்கு பக்தி, கடக ராசிக்கு ஓய்வு, க சிம்ம ராசிக்கு விசேஷம், கன்னி ராசிக்கு பாசம், துலாம் ராசிக்கு முயற்சி, விருச்சக ராசிக்கு விருத்தி, தனுசு ராசிக்கு பணிவு, மகர ராசிக்கு களிப்பு, கும்ப ராசிக்கு தெளிவு, மீன ராசிக்கு சிந்தனை. தொடர்ந்து நம்ம பன்னெண்டு கிரகங்கள் அன்னன்ன ராசியிலே என்ன பலன்கள் தருகிறார் என்று பார்த்து கொண்டு வருகிறோம். இன்று நேற்றைய தொடர்ச்சியை சுக்கிரன் துலாத்தில் என்ன செய்கிறார் என்று பார்ப்போம். ராஜதந்திரம், குருத்தன்மை, ஞானம், கட்டிடக்கலை, கப்பல் தொழில், பயணத் தொழில், வாகன தொழில், பன்னாட்டு வணிகம், சுபபோக வாழ்க்கை, கவர்ச்சி, செல்வம் ஆகியவைகளை சுக்கிரன் தருகிறார். சுக்கிரன் துல துலாத்திலே ஆட்சி பெறுகிறார், அவருடைய சொந்த வீடு. சுக்கிரன் விருச்சிகத்தில் காதல் தோல்வி, உணர்ச்சி வேகம், அதிக செலவு, கர்வம், வாதத்திறமை போன்றவைகளை சுக்கிரன் விருச்சக ராசியில் தருகிறார். சுக்கிரன் தனுசுவிலே அதி அதிகார பதவி, வங்கி தொழில், நிர்வாகத்திறன், ஞானம், சுகம், கல்வி, செல்வம் ஆகியவைகளை சுக்கன் சுக்கிரன் தனுசுவில் தருகிறார். சுக்கிரன் மகரத்திலும் கும்பத்திலும் வாகன தொழில், பெண்ணாட்டம், தியானம், ஞானம், குறிக்கோளின்மை, சுபபோக வாழ்வு ஆகியவைகளை சுக்கிரன் தருகிறார். சுக்கிரன் மீனத்திலே முத்தமிழ் ஞானம், அலங்கார தொழில், ஆடம்பர பிரியம், வாகன சுகம், வங்கி தொழில், செல்வம், புகழ், பெண்ணால் லாபம் ஆகியவைகளை சுக்கிரன் மீனத்தில் இருக்கும் சுக்கிரன் தருகிறார். அவரவர் ஜனன ஜாலக ஜாதக கட்டத்தில் எல் மற்ற கிரகங்களின் தன்மைகளையும் வைத்து இந்த பலன்கள் எவ்வளவு தூரம் உங்களுக்கு வேலை செய்கிறது என்று பார்ப்போம். சுக்கிரன் ஒவ்வொரு ராசிகளிலும் கொடுக்கின்ற பலன்களை பார்த்தோம். நாளைய தொடர்ச்சியில் அடுத்த ஒரு கிரகத்தை பற்றி பார்ப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள். மற்றவர்களுக்கும் இந்த பதிவுகளை ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.